Bigg Boss season 7 தொகுத்து வழங்கிட்டு இருக்க நடிகர் kamalahasan அவர்கள் இப்ப பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருந்து விலக போவதா சொல்லி சமூக வலைதளங்கள செய்தி ஒண்ணு பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நடிகர் kamalahasan அவர்கள் கடந்த 7 சீசனா பிக் பாஸ் ஷோவை தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்காரு. அந்த நிலையில இப்ப அவரு பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருந்து நடிகர் kamalahasan திடீர்னு விலக போவதா சொல்லி சமூக வலைதளங்கள செய்தி வேகமா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியில தனது அரசியல் வாழ்வு பாதிக்கப்படுமோங்கிற எண்ணம் கமலுக்கு எழுந்துள்ளதாகவும் இந்த சீசனோட அவர் பிக் பாஸ்ல இருந்து விலக போவதாகவும் சொல்லப்பட்டு வருது. ஆனா இந்த தகவல் உண்மையா பொய்ங்கிறது தெரியல. கண்டிப்பா இத பத்தி kamalahasan அவர்கள் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சா மட்டும்தான் தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அப்போ kamalahasan அவர்கள் போயிட்டா அந்த இடத்துல யார் இருப்பான்னு மக்கள் பல பேர் கேட்டுட்டு வராங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நடிகர் kamalahasan வெளியில போனா கண்டிப்பா நடிகர் simbu தான் இந்த ஷோவை தொகுத்து வழங்குவார்னு எக்ஸ் தளத்துல சொல்லிட்டு வராங்க. ஆல்ரெடி பிக் பாஸ் சீசன் 7ல ரொம்பவே பரபரப்பா சண்டை சச்சரவு குழப்பத்துக்கு மத்தியில போய்கிட்டு இருக்க இந்த நிலையில நடிகர் kamalahasan அவர்களும் இந்த நிகழ்ச்சி விட்டு போற செய்தி ரொம்பவே வைரலா பேசப்பட்டு வருது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க kamalahasan அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாரா இல்ல இந்த நிகழ்ச்சி விட்டு விலகுவாரா அப்படிங்கறத உங்க கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.